தொண்டை நாட்டில் கடல் மல்லை என்று போற்றப்படும் மாமல்லபுரம் தல சயனப் பெருமாள் அருள் பாலிக்கும் தலம். பூதத்தாழ்வார் அவதாரம் செய்த தலம். மலை நிறைந்த சிலை மாநகரம். பல்லவர்கள் கல்லிலே கலைவண்ணம் கண்டார்கள். இந்த அற்புத இடத்தில் வரப்பிரசாதியாக அருள் பாலிக்கும் எல்லை தெய்வமாம் அருள்மிகு கருக்காத்தம்மன் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று 5 கலசங்களை உடைய அந்த வானுயர்ந்த கோபுரத்தை முதலில் தரிசனம் செய்கின்றோம். இந்த கோயிலின் திருமுகப்பில் அம்பிகையின் பல வடிவங்கள் தாங்கிய சுதை சிற்பங்களை ரசிக்க முடிகின்றது. சிவசக்தி ஸ்வரூபமாக நம்மை வரவேற்கும் அம்பிகையை வணங்கி இந்த ஆலயத்திற்குள் செல்ல இருக்கின்றோம். இந்த ஆலயத்தை சுற்றி வருகையில் இதனுடைய பழமையை உணர முடிகின்றது. பல நூற்றாண்டுகளுக்கும் முன்பே அம்பிகையானவள் இங்கே கருணையோடு வந்து மக்களை ரட்சித்துக் கொண்டு வருகின்றாள். பல்லவ மன்னர்களால் போற்றப்பட்ட அம்பிகை கொற்றவை என்று பல வெற்றிகளுக்கு காரணமாக இருந்தவள். இந்த கோயிலின் பின்புறம் உள்ள மலையின் பாறையில் அம்பிகையானவள் மகிஷாசுரனை வதம் செய்தபோது இரத்தம் சிந்திய இடத்தை இன்றும் காணலாம் என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுமோ அப்பொழுதெல்லாம் அம்பிகையானவள் வந்து தீய சக்திகளை அழித்து தர்மத்தை தழைக்க செய்கின்றாள். இங்கே எம்பெருமான் சிவபெருமானின் அற்புதமான திருவுருவ சிலையை ரசிக்க முடிகின்றது. பிரம்மாண்டமான திருவுருவம். யாமிருக்க பயமேன், சிவாய நம என்று சொல்லுங்கள், அபாயம் என்றும் இல்லை என்று சொல்லும் வண்ணமாக நம்பிக்கை கொடுக்கும் மூர்த்தமாக சிவனார் இங்கே தவம் செய்யும் காட்சியில் எழுந்தருளுகின்றார். சூலபாணியாக கங்கையோடு ஜடாமுடியோடு இருக்கும் சிவனாரை தரிசித்த நாம் அம்பிகையின் புகழை கேட்போம். அம்பிகை மைசூர் பட்டினத்திலிருந்து சிங்க வாகினியாக இங்கே எழுந்தருளி மகிஷாசுரனோடு யுத்தம் புரிந்தாள். அப்பொழுது அவன் மார்பை பிளந்து கிழித்து கோயிலின் கன்னி மூலை பாறையில் வீசினாள். அம்பிகையின் சிங்கமும் அரக்கனை பாறையிலிருந்து இழுத்துச் சென்றதாம். இப்படி நம்பிக்கையோடு அம்பிகை நமக்காக வந்து அதர்மத்தை அழித்தாள் என்று அங்கு இருக்கும் மக்கள் அவளையே முழு முதல் கடவுளாக போற்றி வணங்குகிறார்கள். சக்தி தலம் ஆதனால் இங்கே சக்தி குமாரர்களுக்கும் இடமுண்டு. அம்பிகையின் குழந்தையாம் மூத்த பிள்ளையாம் செல்வ விநாயகர் இங்கே மக்களுக்கு அருள் பாலிக்கின்றார். தடைகளை தகர்த்து வெற்றியை கொடுக்கும் நாயகனாக இங்கே கணபதி விளங்குகின்றார். கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பக மெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே என்று இங்கே வள்ளியோடும் தெய்வ யானையோடும் வீற்றிருக்கும் நம்முடைய TAMIL கடவுளாம் முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்கின்றோம். சக்தியின் இளைய மகன் நம்முடைய முக்திக்கு வழிவகுக்கும் அந்த அற்புத கடவுளை வேலாயுதம் தாங்கிய கோலத்தில் தரிசனம் செய்தோம். இரண்டு கஜங்கள் கம்பீரமாக அம்பிகை முன்பே வீற்றிருக்கின்றன. அவள் மகாராணி அல்லவா, ஸ்ரீபுரத்து நாயகி. அவள் கஜத்தின் மீது ஏறி மக்களை ரட்சிக்க நகர உலா வருவாள். பலி பீடத்தை கண்டோம். நம்முடைய மும்மலங்களையும் பலி கொடுத்து சிங்க வாகினியாக இங்கே வீற்றிருக்கும் வரப்பிரசாதியாம் ஸ்ரீ பிடாரி கருக்கா தம்மனை நாம் தரிசனம் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றோம். அம்பிகையை வலம் வருகையில் முறையே பிராமி, வைஷ்ணவி என்று பல சக்தி வடிவங்களை நாம் தரிசிக்கின்றோம். இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக எட்டி மரம் போற்றப்படுகின்றது.
குழந்தை வரம் கேட்டு இங்கே வரும் பக்தர்கள் எட்டி மரத்தில் தொட்டிலை கட்டி குழந்தை பாக்கியத்தை வேண்டிக் கொள்வார்கள். அம்பிகை கருணையோடு அந்த வரத்தையும் நல்குவாள். தாயும் சேயுமாக மறுபடியும் கோயிலுக்கு வந்து அவர்கள் அம்பிகையை தரிசனம் செய்வார்கள். ஆடி மாதம் என்றாலே அது அம்பிகை மாதம் என்று மக்கள் கூடி இந்த கருக்காத்தம்மனை கொண்டாடுவார்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி காலங்களில் அம்பிகை நிறைவு விழாவாக திருவீதி உலாவும் வருவாள்.
नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। सुरवरवर्षिणि दुर्धरदर्शिनि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि घोषरते धनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐशतखण्डविखण्डितरुण्डवितुण्डितशुण्डगजाधिपते रिपुगजगण्डविदारणचण्डपराक्रमशुण्डमृगाधिपते निजभुजदण्डनिपातितचण्डनिपातितमुण्डभटाधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ऐरणदुर्मदशत्रुवधोदित दुर्धर निर्जर शक्तिभृते चतुरविचार धुरीण महाशिवदूतकृत प्रमदाधिपते दुरित दुरीह दुराशय दुर्मति दानवदूत कृतान्तमते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐ शरणागत वैरिवधूवर वीरवराभयदायकरे त्रिभुवनमस्तकशूलविरोधि शिरोधि कृतामलशूलकरे झुमि झुमि तामरदुन्दुभिनादमहोमुखरीकृततिग्मकरे जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
பிடாரி ஸ்ரீ கருக்காத்தம்மன் கோவில் கிராம தேவதை பல்வேறு காலத்தால் வழிபாடு நடைபெற்றது. இக்கோயிலின் சிறப்பு அம்சம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் வேண்டிக்கிட்டு தொட்டில் போடுவார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றும் நவராத்திரி 10 நாள் தசரா ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரம். இது 750 வருஷம் பழமையான கோவில். பல்லவர்கள் வழிபாடு பண்ணியிருக்கார். இந்த கோவில் பல்லவர் காலத்தில் வழிபாடு பண்ணியிருக்கார்கள்.
பழமையான இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் அந்த கருக்காத்தம்மனை நாம் தரிசனம் செய்கின்றோம். துவார பாலகிகளுக்கு நடுவே ராஜராஜேஸ்வரியாக நம்மை தாங்கும் தெய்வமாக அருள்மிகு கருக்காத்தம்மன் நீல ஆடை தரித்து இன் முகத்தோடு இருக்கின்றாள். மகிஷனை சம்ஹரித்த போது அவள் உக்கிரமாக இருந்தாளாம். ஆனால் இங்கு இருந்த பக்தர்கள் அன்பில் அவள் வாழும் பொழுது அந்த உக்கிர குணம் மாறி அவள் புன்முறுவலோடு எதை கேட்டாலும் கொடுக்கும் தாயென இங்கேயே இருந்து விட்டாளாம். அம்பிகையை வணங்கினால் அனைத்தும் வெற்றி. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. இங்கே தல சயனப் பெருமாளாக இவளது சகோதரர் இருக்க அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே என்ற அற்புத வரிக்கு ஏற்ப கருக்காத்த நாயகி பலரையும் காத்து கொண்டு இருக்கின்றாள். எல்லை தெய்வமாக விளங்கும் இவளுக்கே இங்கு இருக்கும் அன்பர்கள் வீட்டில் திருமணம் என்றால் முதல் மரியாதை.
அம்பிகைக்கு பொங்கலிட்டு திருமண வைபவத்தை துவங்குவார்கள். திருமணம் இனிதே நிறைவடைந்த பிறகு இங்கு வந்து அம்பிகையின் கோயிலில் இருக்கும் தல விருட்சத்திற்கு மஞ்சள் கயிறை கட்டி அந்த திருமணத்தை நிறைவு செய்வார்கள். கடல் மல்லையில் குடிக்கொண்டு இருக்கும் இந்த கருக்காத்த நாயகி தினம்தோறும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்துகின்றாள். அருளிச் செயல்களை நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பருக்கு அளிப்பவளே, அலைக்கடல் ஓரத்தில் கடல் மல்லையில் கலை வடிவாய் நின்று உலகமெல்லாம் காப்பவளே, நின்னை சரணடைந்தேன் என்று துதிப்பாடி வளமான வாழ்வைப் பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பரா.